கோவையில் வாக்கு திருட்டு மோசடி எனும் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. ராகுல்காந்தி வாக்கு திருட்டு மோசடி குறித்து நடத்தி வரும் போராட்டங்களின் தொகுப்பாக இந்நூல் உருவாக்கப்பட்டுள்ளது. கடந்த 2024 மக்களவைத் தேர்தல் முதல் பல மாநில தேர்தல்களில் பாஜகவுடன் தேர்தல் ஆணையம் கூட்டு வைத்து வாக்காளர் மோசடிகள் நடந்ததாக ராகுல்காந்தி குற்றம் சாட்டியிருந்தார். 5 விதமாக வாக்குகள் திருட்டு நடந்ததாகவும் அவர் ஆதாரங்களை வெளியிட்டு நாடு முழுவதும் போராட்டங்களை நடத்தி வருகிறார். இத்தகைய போராட்டங்களுக்கு பல்வேறு தரப்பினரிடமிருந்து ஆதரவு பெருகி வருகிறது. இந்நிலையில் வாக்கு திருட்டு மோசடி தொடர்பான ஆதாரங்களையும் ராகுல்காந்தி நடத்தி வரும் போராட்டங்களையும் வலுப்படுத்தும் விதமாக பல்சமய நல்லுறவு இயக்கம் மற்றும் குத்தூசி குருசாமி படிப்பகம் இணைந்து கோவையில் புத்தக வெளியீட்டு விழாவை நடத்தியது. இந்நிகழ்ச்சியில் பல்சமய நல்லுறவு இயக்க தலைவர் முகமது ரபி புத்தகத்தை வெளியிட்டார். தமிழ்நாடு காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு மாநில தலைவர் முகமது ஆரிஃப், மூத்த வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன், கோட்டை செல்லப்பா, அபுதாகிர் காந்தி, வழக்கறிஞர் இஸ்மாயில் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய முகமது ரஃபி, ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக ஒன்றிய பாஜக அரசின் நடவடிக்கைகள் உள்ளது. தேர்தல் ஆணையத்துடன் கூட்டு சேர்ந்து வாக்கு திருட்டு மோசடியில் ஈடுபட்டிருப்பதை ராகுல்காந்தி வெளிக்கொண்டு வந்துள்ளார் என குறிப்பிட்டார்.
இந்திய ஜனநாயகத்திற்கு கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கும் பிரதமர் மோடி, தேர்தல் ஆணையமும் பாரதிய ஜனதா கட்சியும் இணைந்து கடந்த 10 ஆண்டு காலமாக ஓட்டு திருட்டுகளில்தான் இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதை பல்வேறு தரவுகளின் அடிப்படையில் நிரூபணமாகியுள்ளது. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பல்வேறு 2 ஆண்டுகளுக்கு அதை அவர் ஆய்வு செய்து மிகப்பெரிய ஒரு அவருடைய பாராளுமன்றத்திலும் அவருடைய உரையை நிகழ்த்தியிருக்கிறார்கள். ஓட்சோர் இவர்கள் உண்மையாக ஜெயிக்கவில்லை, தேர்தல் ஆணையத்துடன் கூட்டணி போட்டுதான் வெற்றி பெற்றார் இருக்கிறார்கள் என்பதை அவர் பலமுறை நிரூபித்திருக்கிறார். அந்த பார்லிமெண்ட்லேயே அவர் பேசினதையும் ஒரு புக்காக எடுத்து வாக்கு திருட்டு மோசடி என்று மோடி அரசின் முகத்திரையை கிழித்த ராகுல் காந்தி அப்படி என்று சொல்லி சங்கமம் இஸ்காப் பல்சமய நல்லுறவு இயக்கம் இணைந்து இந்த புத்தகத்தை நாங்கள் வெளியிடுகிறோம். ஒவ்வொரு வாக்குரிமை என்பது ஒவ்வொரு குடிமகனுக்கும் உலக இந்தியாவிலே மிகப்பெரிய அது ஒரு மிகப்பெரிய சக்தி. அந்த வாக்குரிமையை தேர்தல் ஆணையம் திருடிக் கொண்டிருக்கிறது. இவர்கள் திட்டம் போட்டு 2019 இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்தபோது பிரதமர் மோடி அவர்கள் சூசகமாக ஒரு கருத்தை சொன்னார். அடுத்த தேர்தலிலே பாராளுமன்றத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு உறுப்பினர்கள் இருக்க மாட்டார்கள், அவர்கள் வெறும் பார்வையாளர்களாகத்தான் இருப்பார்கள் என்று குறிப்பிட்டது நாம் எல்லாம் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதது. அப்பவே அவர்கள் திட்டம் போட்டு விட்டார்கள், இந்தியாவிலே எதிர்க்கட்சி இல்லாமல் தேர்தல் ஆணையத்துடன் கூட்டணி இணைந்து இவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று. இப்படித்தான் தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். நாமெல்லாம் சேர்ந்து ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய தோழர்கள் எல்லாம் இன்று நாங்கள் வந்திருக்கிறீர்கள். நாமெல்லாம் சேர்ந்து மக்களிடத்திலே பாரதிய ஜனதா கட்சி செய்த ஊழல்களையும் அவர்களை தேர்தல் ஆணையத்தோடு இணைந்து அவர்கள் செய்த குற்றங்கள், இவர் தவறு செய்துதான் அவர்கள் தேர்தல் ஆணையத்தோடு கூட்டணி சேர்ந்துதான் இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதை மக்களிடத்திலே கொண்டு சேர்ப்பது ஒவ்வொரு ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு இருக்கும் நம்பிக்கையை நாம் மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும். இன்னைக்கு இந்தியாவிலே அனைத்து துறைகளிலும் மோடி அவர் கைக்குள் வைத்திருக்கிறார், நீதித்துறை தவிர்த்து. இப்பொழுது எங்களுக்கு நீதித்துறையின் மீதுதான் ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. அந்த நீதித்துறையும் எங்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கும். இந்த ஓட்டு திருட்டு செய்ததை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பது ஒவ்வொரு குடிமகனிலும் ஒவ்வொரு தோழர்களின் கடமை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.